ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளை, தொடர்ச்சியாக வேதாகம சம்பவங்களை பற்றியும் வேதாகம சம்பவங்களுக்கு ஆதரவாக எதிராக இருக்கக்கூடிய QURAN உடைய வசனங்களை பற்றியும் நான் தொடர்ச்சியாக இந்த வீடியோ நிகழ்ச்சி மூலமாக பார்த்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட யோவான் ஸ்நானகனுடைய பிறப்பை பற்றியும் வேதாகமம் அதை குறித்து என்ன சொல்லி இருக்கிறது, QURAN யோவான் ஸ்நானகனுடைய பிறப்பிலே நிறைவேற்றப்பட்ட தீர்க்க தரிசனம், குறிப்பாக அவர் எதற்காக பிறந்திருக்கிறார் அப்படிங்கிறது, QURAN என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத குறித்து இந்த நாளில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அன்பான சகோதர சகோதரிகளே, குறிப்பாக வேதாகமம் யோவானுடைய பிறப்பை பற்றி சொல்லும் போது நம்ம ஏற்கனவே வாசித்தோம், கடந்த வீடியோலயே அந்த வசனங்களை எல்லாம் வாசித்தோம். குறிப்பாக ஆசாரியனாகிய சகரியா தன்னுடைய பிள்ளை பிறந்ததுக்கு பிறகு தீர்க்க தரிசனமாக சொல்லும் போது கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படியாக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்புறம் உன்னதத்திலிருந்து ஒரு அருணோதயம் நம்மை வந்து சந்தித்திருக்கிறது அப்படிங்கிறத குறித்து, தேவன் பூமிக்கு வருகிறதை குறித்தும் அந்த விஷயங்களை குறித்து தீர்க்க தரிசனமாக சில விஷயங்களை அவர் பேசுகிறார். இப்ப ரொம்ப முக்கியமாக கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிறவர் அப்படின் போது கர்த்தருடைய வருகையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக பிறந்து அவர் அந்த மனுகுலத்தினுடைய விடுதலைக்காக வரப்போகிறார் என்கிற அந்த முன்னறிவிப்பை செய்யும்படியாக யோவான் என்பவர் இந்த உலகத்திற்கு வருகிறார். யோகன்னன் அப்படின்னு நம்ம எபிரேய படிச்சோம் இல்லையா, கடவுள் கிருபை உள்ளவர் அப்படிங்கிற அந்த பெயர் அர்த்தத்தை கொண்ட யோகன்னன் அப்படிங்கிற பெயரை உடைய யோவான் இந்த பூமியில பிறந்து அவர் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக அந்த காரியங்களை செயல்படுத்துகிறவராக இருந்தார் அப்படிங்கிறத வேதாகமம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இன்னும் குறிப்பா சொல்ல போனால் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பினுடைய அற்புதத்தை, அதாவது பிறப்பினுடைய மிக முக்கியமான நோக்கத்தை அழகாக வெளிப்படுத்தினவர் யார் அப்படின்னா அது யோவான் அவர்கள் தான். இன்னும் சொல்ல போனா இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது சொன்னார், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி அப்படின்னு யோவான் தான் வந்து இயேசுவை பார்த்து சொல்லுகிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவுடைய அந்த உலகத்திற்கு வந்த நோக்கம் முழு உலகத்திற்குமான பாவத்திற்கான பரிகாரி அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த பரிகார பலியாக அவர் வந்திருக்கிறார். இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி, யோவான் சொன்ன அந்த வார்த்தையை தான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஆனால் இப்ப இதே விஷயத்தை QURAN சொல்லும் போது QURAN இதை என்ன செய்திருக்கிறது அல்லது QURAN என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நான் ஏற்கனவே வாசித்த வசனம் தான் QURAN உடைய 3வது அத்தியாயம் 39வது ஆயத்தை நாம் இப்ப வாசிக்க போகிறோம். ஆகவே அவர் மாடத்தில் நின்று தொழுது கொண்டிருந்த சமயத்தில் மலக்குகள் சப்தமிட்டு, ஜக்கரியாவை நிச்சயமாக அல்லாஹ் யஹ்யா என்ற ஒரு மகவை உங்களுக்கு அளிப்பதாக நற்செய்தி கூறுகிறான்.
அவர் அல்லாஹ்வின் ஒரு வாக்கியத்தை உண்மைப்படுத்தி வைப்பார். தலைவராகவும் இன்பத்தை துறப்பவராகவும் நபியாகவும் நல்லொழுக்கம் உடையவருமாக இருப்பார். இங்க ரொம்ப முக்கியமாக அல்லாஹ்வினுடைய ஒரு வாக்கை மெய்ப்பிப்பவராக அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்லுகிறது. பிராக்கெட்ல முன்னறிவிப்பைன்னு போட்டிருக்கிறாங்க. ஒரு வாக்கை மெய்ப்பிப்பவராக வரக்கூடியவர், வார்த்தையை உண்மைப்படுத்தக்கூடியவராக வரக்கூடியவர், அல்லது வார்த்தைக்கு வழியை ஆயத்தப்படுத்துகிறவர். இதுதான் அதுக்கான அர்த்தம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த வாக்கியத்துக்கு பல அர்த்தங்களை இஸ்லாமிய அறிஞர்கள் கொடுத்தாலுமே இதே அத்தியாயத்துல 6 வசனம் கழிஞ்சு 45வது ஆயத்து என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத நம்ம படிச்சோம்னா இதுல ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். 3வது அத்தியாயம் 45வது வசனத்தை நம்ம வாசிப்போம். மேலும் மரியமை நோக்கி மலக்குகள், மரியமே, நிச்சயமாக அல்லாஹ் தம்முடைய ஒரு வார்த்தையை கொண்டு உமக்கு நற்செய்தியை கூறுகிறான் என்றும் அதன் பெயர் அல் மசீஹ் ஈசா இப்னு மரியம் என்பதாகும். அவர் இம்மையிலும் மறுமையிலும் மிக்க கம்பீரமானவராகவும் மிக்க நெருங்கியவர்கள் ஒருவராகவும் இருப்பார் என்று கூறினார். இங்கே மரியாளின் இடத்திலே தூதர்கள் சொன்னதாக ஒரு வார்த்தை இருக்கிறது. அல்லாஹ் உன்னிடத்திலே ஒரு வாக்கை கொண்டு உமக்கு நன்மையாய் கூறுகிறார் அப்படின்னு வாக்குத்தத்தம் சொல்றாரு. அதனுடைய பெயர் ஈசா இப்னு மரியம் அப்படிங்கிறார். அதாவது ஒரு வாக்கை கொண்டு உமக்கு நான் நன்மையரம் கூறுகிறேன், அந்த வாக்கினுடைய பெயர் என்னது? ஈசா இப்னு மரியம். அப்ப 39ல அவர் அல்லாஹ்வினுடைய வாக்கை மெய்ப்பிப்பவராக வந்தார் யோவானை பற்றி சொல்லிட்டு 35வது வசனத்திலிருந்து 39வது வசனத்து 45க்கு வரும்போது மரியம் கிட்ட சொல்றாங்க, நீங்க பெற்றெடுக்க போற அந்த வார்த்தை, அந்த வார்த்தைக்கு என்ன பெயரு? ஈசா அல் மசி அல்லது ஈசா இப்னு மரியம் அப்படிங்கிறதா சொல்லப்படுகிறது. அதாவது வேதாகம் தெளிவா சொல்லுது, கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துகிறவர் அப்படின்னு வேதாகம் சொல்லிருச்சு. ஆனா QURAN உடைய இந்த வசனம் 39ம் 45ம் யோவான் யாருக்கு, அதாவது யஹ்யா அப்படிங்கிறவர் யாருக்கு முன்னடையாளமா வர்றார் அப்படின்னா, அவர் அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு முன்னடையாளமாக வருகிறார். அப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தை அப்படின்னு இங்க குறிப்பிடப்பட்டிருக்கிறத பார்க்கும்போது இது வேதாகமத்தினுடைய யோவான் சுவிசேஷம் 1வது அதிகாரம் 1வது வசனத்தோடு நெருங்கிய தொடர்பை வைத்திருக்கிறதை நம்மால் உணர முடியும். 1வது அதிகாரத்தின் 1வது வசனம் என்ன சொல்லுகிறது? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை கடவுளிடம் இருந்தது, அந்த வார்த்தை கடவுளாக இருந்தது அப்படின்னு வேதாகமத்துல அந்த வார்த்தை சொல்லுகிறது. அந்த வார்த்தை மாம்சமாக இந்த பூமியில நம்மோடு கூட இருந்தார் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா அந்த வார்த்தை யாரு அப்படின்னா அவர்தான் ஆண்டவராகிய Jesus Christ. அப்போ அல்லாஹ்வினுடைய வார்த்தை, அந்த வார்த்தையை மெய்ப்பிக்க கூடியவராக வருகிறவர் யஹ்யா அப்படின்னு QURAN சொல்லுகிறது. அந்த வார்த்தையினுடைய பெயர் ஈசா இப்னு மரியம்னு சொல்லுகிறது. இன்னும் QURAN உடைய இன்னொரு வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது QURAN உடைய 4வது அத்தியாயம் 171வது ஆயத்தை நம்ம படிக்கும் போது அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது: வேதமுடையவர்களே, உங்கள் மார்க்கத்தில் நீங்கள் அளவு கடந்து சென்று விடாதீர்கள், அல்லாஹுவை பற்றி உம்மை தவிர கூறாதீர்கள். நிச்சயமாக மரியமுடைய மகன் ஈசா மசீஹ் அல்லாஹ்வுடைய ஒரு தூதர் தான், அன்றி அவனுடைய வாக்காகவும் இருக்கின்றார். அல்லாஹ் வாக்கை மரியமுக்கு அளித்தான், ஆனால் படைக்கப்பட்ட ஒரு ஆத்மாவாகவே அல்லாஹ்வே அவருடைய தூதர்களையும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். மூவர் என்று கூறாதீர்கள், விட்டு விடுங்கள், உங்களுக்கு மிகவும் நன்று. ஏனென்றால் அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்துக்குரியவன். அவன் சந்ததிகளை விட்டு மிகவும் பரிசுத்தமானவன். வானங்கள் பூமியில் இருப்பவைகள் அனைத்தும் அவனுக்கே உரித்தானவைகளே. பாதுகாக்க அல்லாஹ் ஒருவனே போதுமானவன். இப்ப இந்த QURAN உடைய 4வது அத்தியாயம் 171வது வசனத்துல நாம வாசித்த காரியங்களை நீங்க பாத்தீங்க. அங்க ரொம்ப முக்கியமாக நான் பிராக்கெட்ல இருக்கிற விஷயங்களெல்லாம் எடுத்து தான் படிச்சேன். அங்கே நான் ஈசாவை வந்து அல்ல மரியம் இடத்துல ஒரு வாக்கை அனுப்பினோம், அந்த வாக்கு ஈசா அல் மசீஹ் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். வேதாகமம் தெளிவுபடுத்துகிறது, கடவுளுடைய வார்த்தையானவர் Jesus Christ, அவர் இந்த பூமிக்கு மனிதனாக வந்தார் அப்படின்னு வேதாகமம் தெளிவுபடுத்துகிறது. வேதாகமத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள், உதாரணத்துக்கு Jesus Christ கடவுளுடைய குமாரன் அப்படின்னு நம்ம சொல்றது கடவுளுக்கு அவர் பிறந்தவர் அப்படிங்கிற அடிப்படையில இல்ல, அவர் கடவுளுடைய வார்த்தையானவர் என்கிற அடிப்படையில. ஒருவேளை யாராவது கடவுளுக்கு பிறந்தவர் அப்படின்னு யாராவது நினைச்சாங்கன்னா அது தப்பு அப்படிங்கிறத நாமளும் சொல்றோம், அதுதான் உண்மை. QURAN உம் அதை சொல்லுகிறது, கடவுளுக்கு வந்து என்ன இல்லை, அப்படி சந்ததி இல்லை அப்படின்னு QURAN சொல்லுதுன்னா அதை நம்ம ஏற்றுக்கொள்றோம். ஆனால் குறிப்பாக யோவான் ஸ்நானகனை பற்றி முன்னறிவிப்பு வரும்போது, குறிப்பாக யஹ்யாவை பற்றி முன்னறிவிப்பு வரும்போது, அவர் கடவுளுடைய வார்த்தையை முன்னறிவிக்கும்படியாக வந்தவர் அப்படிங்கிறத QURAN தெளிவுபடுத்துகிறது. அந்த வார்த்தை Jesus Christ தான் அப்படிங்கிறத வேதாகமம் சொல்லுகிறது. அந்த வார்த்தையானவர் யார் அப்படிங்கிறத QURAN சொல்லுதுன்னா ஈசா இப்னு மரியம் அப்படின்னு QURAN தெளிவுபடுத்துகிறது 3வது அத்தியாயத்தினுடைய 45வது ஆயத்துல. அப்போ QURAN மிக முக்கியமான விஷயங்களை, வேதாகம அடிப்படை சத்தியங்களை சிலதை மறுப்பதற்காக முயற்சி செய்தாலும் QURAN ல பதியப்பட்டிருக்கிற அந்த சில வசனங்கள் அது வேதாகம வசனங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து போகக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். அதாவது யோவான் ஸ்நானகனுடைய மிக முக்கியமான பணி, யஹ்யாவினுடைய மிக முக்கியமான பணின்னு QURAN சொல்லுகிறது, அவர் அல்லாஹ்வினுடைய வாக்கை நிரூபிக்க வந்தவர். அந்த வாக்கு யார் அப்படின்னா ஈசா இப்னு மரியம் அப்படின்னு 45வது ஆயத்துல வாசித்தோம். அதேதான் வேதாகமம் சொல்லுகிறது, கடவுள் வார்த்தையாகிய Jesus Christ இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாக கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்தக்கூடியவராக யோகன்னன் இருக்கிறார் அப்படின்னு வேதாகமம் தெளிவுபடுத்துகிறது. அதற்காகத்தான் இந்த பூமிக்கு அவர் அனுப்பப்பட்டார், அவர் முன்பாக வந்தார் அப்படிங்கிறத வேதாகமம் தெளிவுபடுத்துகிறது. அவர்தான் இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த பெயரை வைத்தவர் யார் அப்படின்னா யோவான் ஸ்நானகன் அப்படிங்கிறத நம்ம வேதாகமத்திலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது. அப்போ இங்க ரொம்ப முக்கியமான இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த பிறப்பினுடைய அற்புதம், அவனுடைய வருகை என்பதை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் கூட QURAN உக்கு வரும்போது சில மாற்றங்களோடு அங்க பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதும், அதுல சில விஷயங்கள் வேதாகமத்து முரண்பட்டு தான் காணப்படுகிறது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவா புரிந்து கொள்ள முடிகிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த வார்த்தை, கடவுளுடைய வார்த்தையாகிய அவருடைய அந்த தெய்வீகத்தை மறுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை QURAN பல இடங்கள்ல செய்திருந்தாலும் சில விஷயங்களை மறுக்காமல் அது உள்ளே ஒத்துக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நம்ம தொடர்ந்து இன்னொரு வீடியோ மூலமாக சந்திப்போம். God bless.